மீனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2025 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மீனம் ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புத்தாண்டு என்றாலே அனைவருக்கும் இன்பம்தான். பலரும் பல ஆண்டுகள் கடந்து சென்றாலும் புத்தாண்டு எதிர்பார்த்து காத்து இருப்பார்கள். அதாவது இந்த ஆண்டும் நமக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என எண்ணக்கூடியவர்கள் சிலர். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களின் செயல்பாடுகளை பொறுத்து ஒருவரின் பலன்கள் அமையும் என கூறப்படுகிறது. இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகின்றன. இது அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த 2025 புத்தாண்டு சில ராசிகளுக்கு நன்மைகள் மற்றும் சில ராசிகளுக்கு தீமைகள் என அனைத்தும் கலவையாக பலன்களாக கிடைக்கக்கூடும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் சிறப்பான பலன்களை பெறுகின்றனர். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு மீனம் ராசி பெறக்கூடிய பொது பலன்கள் குறித்து பார்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த 2025ஆம் வருடம் உங்களுக்கு கூட்டு தொழில் முயற்சிகளில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கற்றுத்தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு சிறிய மற்றும் பெரிய முதலீடுகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்படும். பிப்ரவரி மாதத்தில் இருந்து தனியார் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பொருளாதார நிலையில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஏப்ரல் மாதம் தொடங்கி மே மாதம் வரை பங்குச்சந்தை முதலீடு செய்தவர்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். வர்த்தக துறையில் பல இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது தேடி வரும். கடன் சிக்கல்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். கடன் தேவையில்லாமல் வாங்குவது உங்களுக்கு நல்லது கிடையாது. டிசம்பர் மாதத்தில் புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு தொழில் நிமித்தமாக பல லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கக்கூடும். அவ்வப்போது செலவுகளும் இருக்கும்.
2025 புத்தாண்டு உங்களுக்கு கல்வியில் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மிகவும் நன்றாக படிப்பீர்கள். அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி காண்பீர்கள். பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நினைத்த மதிப்பெண்களை பெற்று மாணவர்கள் வெற்றி காண்பீர்கள். ஆரம்ப கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விளையாட்டில் அதிக கவனம் இருக்கின்ற காரணத்தினால் கல்வி சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கல்லூரி மாணவர்கள் மிகவும் கவனத்தோடு இறுதி தேர்வுகளில் செயல்பட்டால் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி காண்பீர்கள். மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய அதிக முயற்சிகள் உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை தேர்வுகளில் பெற்றுத்தரும். கல்லூரி படிக்கும் மாணவர்கள் வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கக்கூடும். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு சில உடல் ஆரோக்கிய சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஜனவரி மாதம் தொடங்கிய பிறகு உங்களுக்கு தலைவலி சிக்கலில் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் அமையும். பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வயிற்று உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், வாய்ப்புண்கள் அதிகமாக உள்ளன. வெளியே இருக்கக்கூடிய கடைகளில் உணவு அருந்துவதை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. உடற்பயிற்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். நடைப்பயிற்சி உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். வயதில் மூத்த ஆண்களுக்கு இதய கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உடல் நலனில் அக்கறையாக இருப்பது மிகவும் அவசியம். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் குழந்தைகளுக்கு தொற்று நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே சுற்றுப்புறங்களை நீங்கள் மிகவும் தூய்மையாக வைத்துக்கொள்வது மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்பர்களுக்கான பரிகாரம்: நரசிம்மர் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் உங்களுக்கு கடன் சிக்கல்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்தால் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.